ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய். ஜானகீகாந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. நமஸ்காரம். தசரதர் சபைக்கு விஸ்வாமித்திர முனிவர் வந்தார். அந்த பிரகாசமாக தர்மத்தோடு விளங்குகின்ற அந்த முனிவருக்கு தசரதராஜன் அர்க்யம் கொடுத்தார். முனிவர் அந்த அர்க்யத்தை சாஸ்திர விதிப்பற்றி பெற்றுக்கொண்டார். உடனே ராஜனுடைய நலன்களையும் நாடு அபாயம் இல்லாமல் இருக்கிறது என்று சுவீக்ஷத்தையும் மற்ற க்ஷேமங்களை பற்றியும் விசாரித்தார். அந்த கௌசிகர் அதன் பிறகு தேசம் எப்படி இருக்கிறது, நகரத்தை பற்றி, ராஜாவினுடைய உறவினர்களை பற்றியும் நண்பர்களை பற்றியும், நாட்டினுடைய பொக்கிஷ நிலைமை எவ்வாறு இருக்கிறது, அரசிடம் எல்லாவற்றையும் விசாரிக்கிறார். எப்படி கேட்டார் என்றால், உம்முடைய சிற்றரசர்கள் யாவரும் உமக்கு அடங்கியவர்களாக இருக்கிறார்களா? பகைவர்களை எல்லாம் உம்மால் ஜெயிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்களா? தெய்வ சம்பந்தமான காரியங்களும் உம்முடைய மனித சம்பந்தமான காரியங்களும் நன்றாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றதா என்று கேட்டார். பிறகு அந்த விஸ்வாமித்திர முனிவர் வசிஷ்டர் இருந்த இடத்திற்கு வந்து அவரிடமும் அவருடன் இருந்த மற்ற முனிவர்களிடமும் விதிப்படி க்ஷேமத்தை எல்லாம் தெரிவித்தார். அப்பொழுது மகிழ்ச்சி உடையவர்களாய் அவர்கள் எல்லோரும் மன்னருடைய சபா மண்டபத்தை அடைந்தார்கள். அங்கே எல்லோரும் முறைப்படி அவரவர்கள் விதிப்படி உட்கார்ந்தார்கள். பிறகு கேட்பதையெல்லாம் கொடுக்கறதுக்கு வல்லமை பெற்ற அந்த அரசன் முனிவரான விஸ்வாமித்திரரை பார்த்து, ஓ முனிவரே, ஒருவனுக்கு அமிர்தம் கிடைத்தால் எப்படியோ, ஜலமற்ற இடத்தில் மழை பொழிந்தால் எப்படியோ, தனக்கு நிகரான மனைவியிடம் உண்ட புத்திரோத்பத்தியில் ஏற்படுகின்ற சந்தோஷம் எவ்வண்ணமோ, பெரும் நஷ்டமடைந்தவனுக்கு லாபம் கிடைத்தால் எப்படியோ, அதுபோல தங்கள் வரவை நான் நல்வரவாக நினைக்கின்றேன். உமது கோரிக்கை எதுவோ அதை நான் எவ்வகையிலும் செய்து முடிக்க தயாராக இருக்கிறேன். நீர் நான் கொடுக்கும் தானங்களை பெறுவதற்கு உரிய பாத்திரமாக இருக்கின்றீர்கள். அடியேனுடைய பாக்கியத்தினால் இவ்விடம் வந்திருக்கிறீர். நான் பிறவி எடுத்த பயனை இப்பொழுது அடைந்தேன். என்னுடைய வாழ்க்கையும் நல்வாழ்க்கையாக ஆயிற்று.
முதலில் தாங்கள் ராஜரிஷியாக இருந்து தவத்தால் பின் பிரம்மரிஷி பட்டத்தை பெற்றவர் என்றால் பல வகையாலும் தாங்கள் பூஜிக்கப்பெற வேண்டியவர். சுவாமி, தங்களுடைய வரவாலும் தங்களை நான் தரிசித்ததாலும் புண்ணியக்ஷேத்திரங்களை தரிசித்த பயனை அடைந்தேன். இது என்னை புனிதப்படுத்துவதாக ஆகின்றது. எந்த காரியத்துடன் தாங்கள் இங்கு வந்தீர்களோ அதை என்னிடம் தெரிவியுங்கள். நான் தங்களுக்கு ஊழியம் செய்ய விரும்புகிறேன். ஏ கௌசிகரே, தாங்கள் உத்தேசம் என்ன உத்தேசத்தோடு வந்திருக்கிறீர்களோ அந்த காரியத்தை பற்றி எந்த சந்தேகமும் வேண்டாம். நான் எதையும் குறையில்லாமல் முடித்து வைப்பவன். தாங்கள் எனக்கு தெய்வம் போல ஆகின்றீர். அந்தணரே, உம்முடைய வரவின் காரணமாய் எனக்கு சிறந்த தர்மமெல்லாம் கிடைத்திருக்கிறது. என்னுடைய நிலையில் நான் மிகப்பெரிய ஏற்றம் அடைந்துள்ளேன் என்றெல்லாம் அவரை புகழ்ந்து அவரை சொன்னார். என்ன வேண்டும் என்று அவருடைய விஸ்வாமித்திரருடைய மனத்தை அறிந்து அவர் வந்த காரியத்தை, அந்த நோக்கத்தை சொல்ல வேண்டும் என்று பிரார்த்தித்தான் தசரத ராஜா. இவ்வாறு மனதிற்கு சந்தோஷத்தையும் காதுக்கு இனிமையையும் தரும் புத்திமானாகிய அந்த தசரத மன்னனால் சொல்லப்பட்ட சொற்களை கேட்டு மிகுந்த கீர்த்தி பெற்றவரும் நற்குணங்களோடு கூடியவருமான அந்த முனிவர் மகிழ்ச்சியை அடைந்தார். விஸ்வாமித்திரர் கேட்கிறார், ஸ்ரீராமரை அனுப்பும்படி யாசிக்கப் போகிறார். அந்த தசரதன் ஆச்சரியப்படத்தக்க வார்த்தைகளை சொன்ன அதை கேட்ட முனிவர் மகிழ்ச்சியினால் மயிர் செலுத்துவராய் மன்னரை பார்த்து, ஏ அரசர் பெருமானே, உலகிலே உயர்ந்த குலத்தில் உதித்து வசிஷ்டரை குலகுருவாக அடைந்த உமக்குத்தான் இவ்வாறு இந்த மொழிகளெல்லாம் சொல்லுவதற்கு பொருத்தமாக இருக்கும். வேறு யாருக்கும் பொருத்தமாக இருக்காது. எனது மனதில் இருப்பதை நான் இப்பொழுது தெரிவிக்கிறேன். அதை நீர் நிறைவேற்றி வைக்க வேண்டும். இப்பொழுது சத்தியமாக பிரதிஜை செய்து கொடும். நான் சித்தியின் பொருட்டு யாக தீட்சையை ஆரம்பிக்கப் போகிறேன். அதற்கு இப்பொழுது இடையூறு செய்கிறவர்கள் நினைத்த உருவம் எடுக்கும் இரண்டு அரக்கர்கள். என்னுடைய யாகம் அனுஷ்டித்து முடிவு பெறும் சமயத்தில் மாரீச்சன் என்றும் சுபாகு என்றும் இரண்டு அரக்கர்கள் புலாலோடு கூடிய இரத்த மழையை குண்டத்தில் பொழிந்தார்கள். எனது அந்த விரதத்தை முடிப்பதற்கு இடையூறு செய்யப்பட்டதால் நான் மனம் நொந்தவனாகி அந்த நாட்டிலிருந்து இங்கே வந்தேன். மன்னனே, சினத்தை வெளிப்படுத்த எனக்கு எண்ணம் இல்லை. ஏனென்றால் நான் எடுத்துள்ள விரதத்தின் சிறப்பு அத்தகையது. அதனால் நான் எவருக்கும் சாபமும் இடலாகாது. எவராலும் எதிர்க்க முடியாத வீரியம் படைத்தவனும் பக்க குடுமி வைத்திருப்பவனும் தீரனுமான உமது மூத்த மகனான ராமனை என்னிடம் விட்டு வைக்க வேண்டியவராக இருக்கிறீர். என்னால் பாதுகாக்கப்பட்ட இவன் தன்னுடைய பலத்தினால் எனக்கு இடையூறு செய்யும் அரக்கர்களை ஒழிப்பதில் திறமை வாய்ந்தவன். இவனுக்கு பலவித மேன்மைகளையும் நான் கொடுக்கப் போகின்றேன்.
அதனால் அவன் மூவுலகத்திலும் பெருமையை அடையப் போகிறான். அதற்கு சந்தேகமே கிடையாது. அந்த இரு அரக்கர்களும் ராமனை அணுகுவதற்கு சக்தி இல்லாதவர்கள். ராமனை காட்டிலும் வேறு எவனாலும் அவர்களை கொல்ல முடியாது. வீரியத்தினால் கர்வம் கொண்ட அந்த பாவிகள் ராமனுக்கு எதிராக நிற்கும் திறன் படைத்தவர்கள் அல்ல. ஆகையால் இந்த தருணத்தில் நீர் பிள்ளை என்கின்ற பாசத்தை பாராட்டக்கூடாது. அந்த யாகமும் 10 தினங்கள் தான் நடைபெறும். அதற்கு இடையூறு செய்யும் அரக்கர்கள் ராமனால் தான் கொல்லப்பட வேண்டும். நான் நிச்சயமாக சொல்கிறேன், ராமனால் அந்த இரண்டு அரக்கர்களும் கொல்லப்பட்டவர்களாகவே நீர் தீர்மானித்துக் கொள்ளலாம். நான் ராமனை மகாத்மாவாகவும் நிகரற்ற வீரியம் படைத்தவனாகவும் உண்மையாகவே அறிகிறேன். இந்த தேஜோவானாகிய வசிஷ்டரும் அதை அறிவார். தவத்தில் நிலை கொண்டு இங்கு வீற்றிருக்கும் மற்ற முனிவர்களும் அதை அறிவார்கள். உமக்கு புண்ணிய பேற்றையும் உலகில் உயரிய கீர்த்தியையும் விரும்புவீராகில் ராமனை என்னிடம் விட்டு வைக்க அனுமதி அளிக்க வேண்டும். காகுஸ்த மன்னரே, வசிஷ்டர் முதலான ஆச்சாரியர்களும் உமது மந்திரிகளும் இதற்கு அனுமதி அளிக்கிறார்கள். ஆகையால் ராமனை அனுப்ப அனுமதி கொடும். எனது யாகமானது காலம் கடக்காமல் இருக்கும்படி செய்ய கடவீர். உமக்கு மங்களம் உண்டாகும். சோகத்தை மனத்தில் செலுத்தாமல் இரும் என்று சொன்னார். இவ்வாறு தர்மம் அர்த்தம் இவைகள் நிறைந்த இந்த வார்த்தைகளை சொல்லிவிட்டு அந்த விஸ்வாமித்திரர் ஓய்வெடுத்து கொண்டார். தசரத மன்னர் மனதை பிளக்குகின்ற இந்த சொற்களை கேட்டு மிகவும் வருத்தம் கொண்டவராக ஆனார். தன்னுடைய ஆசனத்திலிருந்து அசைந்து விட்டார். தசரதர் ஸ்ரீராமனை அனுப்ப மறுக்கிறார் இப்பொழுது. அந்த தசரத மன்னர் முனிவருடைய இந்த மொழியை கேட்டு ஒரு முகூர்த்த நேரம் பிரக்ஞை இழந்தவராக ஆகிவிட்டார். பிறகு சிறு தெளிவடைந்து அந்த முனிவரை பார்த்து, செந்தாமரை கண்ணனாகிய எனது ராமன் 16 வயது நிறையாதவன். இவனுக்கு அரக்கர்களோடு போர் புரியும் வல்லமை ஏது? எனது அரசாங்கமோ அக்ஷௌகிணி கணக்கான சைன்யத்தை கொண்டது. நானே அவைகளுக்கு உரியவனாக ஆண்டு வருகிறேன். நான் இந்த சைன்யங்களோடு சூழப்பெற்றவனாக அந்த அரக்கர்களோடு போர் புரிவேன். முனிவரே, சூரர்களும் வீரர்களும் வில்வித்தையில் கை தேர்ந்தவர்களுமான என்னுடைய இந்த சேவகர்களே அந்த அரக்கர்களுடன் போர் புரிய தகுதி உள்ளவர்கள். ஆகையால் ராமனை அழைத்து போக வேண்டாம். நான் ஒருவனாகவே கையில் வில் பிடித்து போர்முனையில் நின்று தங்கள் வேள்வியை காப்பாற்றுகிறவனாக உயிர் உள்ளவரை அரக்கர்களுடன் போரிடுவேன். தங்களது வேள்வி விரதம் எந்தவித தடையும் இல்லாமல் என்னால் பாதுகாக்கப்பட்டதாக ஆகப்போகிறது. நானே அங்கு போகிறேன். ராமனை அழைத்து போக வேண்டாம். சுவாமி, அவனோ சிறுவன்.
பயிற்சி இல்லாதவன், மேலும் பகைவனுடைய பலத்தை அறியக்கூடாதவன், வில்வித்தையில் போதிய அளவு தேர்ச்சி இல்லாதவன், போர் புரியக்கூடிய உடல் வலிமை இல்லாதவன். இவன் அரக்கர்களுக்கும் ஈடானவனும் அல்ல. அவர்களோ மாயமாக போர் புரிகின்றவர்கள். முனிவரே, ராமனிடமிருந்து பிரிந்து நான் ஒரு முகூர்த்த நேரம் கூட பிராணனை வைத்திருக்க மாட்டேன். ஆகையால் ராமனை அழைத்து போக வேண்டாம். சுவாமி, அவ்விதம் ராமனை அழைத்து போக தாங்கள் ஆசை கொண்டால் அவனை என்னுடன் கூடியவனாகவே அழைத்து போங்கள். ஏ கௌசிகரே, 60,000 வருடங்கள் சென்ற பிறகு எனக்கு இவன் கஷ்டத்தோடு பிறந்திருக்கின்றான். ஆகையால் இவனை அழைத்து போக வேண்டாம். இந்த 4 புதல்வர்களுக்குள் எனக்கு இந்த மூத்தவனிடமே பாசம் அதிகம். ஆகையால் ராமனை அழைத்து போக வேண்டாம். சுவாமி, அந்த அரக்கர்கள் எப்படிப்பட்ட வீரியம் படைத்தவர்கள்? யாருடைய புதல்வர்கள்? எவ்விதமான உருவம் படைத்தவர்கள்? இவர்களை யார் காப்பாற்றுகிறார்கள்? எனது சேனைகளாலும் என்னாலும் ராமனாலும் மாயப்போர் புரியும் அந்த அரக்கர்களை எவ்வாறு எதிர்க்க முடியும்? துஷ்டர்களான அவர்களது போரில் நான் எவ்விதம் நடந்து கொள்ள வேண்டும்? அரக்கர்கள் வீரிய கொழுப்பு படைத்தவர்கள் அல்லவோ? எனக்கு இவை யாவற்றையும் விபரமாக சொல்லுங்கள் என்று சொன்னார் தசரதர். தசரதன் இவ்வாறு பதில் அளித்ததை கேட்ட விஸ்வாமித்திரர் அவரை பார்த்து, புலஸ்திய வம்சத்தில் பிறந்த ராவணன் என்னும் அரக்கன் ஒருவன் இருக்கிறான். அவன் மிகவும் வலிமை உள்ளவனாகவும் வீரியம் பொருந்தியவனாகவும் பிரம்மதேவரிடமிருந்து வரம் பெற்றவனாய் அரக்கர்கள் கூட்டத்தோடு சூழப்பெற்றவனாய் இந்த மூ உலகத்தையும் துன்புறுத்தி கொண்டிருக்கிறான். அவன் குபேரனது சகோதரன் விஸ்ரவஸின் புதல்வன். அரக்க மன்னனாகிய அவன் பெரிய வீரியவான் என புகழ் பெற்றிருக்கின்றான். அந்த பலவான் எப்பொழுதும் யாகத்திற்கு இடையூறு விளைவிப்பான். இவன் இல்லை என்றால் இவனால் ஏற்பட்டவர்களும் நினைத்த உருவம் எடுக்க வல்லவர்களுமான அந்த சுபாகு என்றும் மாரீசன் என்றும் உள்ள அரக்கர்கள் யாகத்திற்கு இடையூறு செய்வார்கள் என்று சொன்னார். முனிவர் அவ்வாறு சொன்னவுடன் அவரை பார்த்து, அந்த கொடியவனுடன் போரில் எதிர்த்து நிற்க நானே சக்தியற்றவன். சுவாமி, எனக்கு குருவும் தெய்வமுமான நீங்கள் என் புதல்வனிடம் கருணை காட்டும். தேவர்களோ கந்தர்வர்களோ யக்ஷர்களோ பக்ஷிகளோ சர்ப்பங்களோ இவைகள் எதுவாயிருந்தாலும் அந்த ராவணனை போரில் எதிர்க்க முடியாத போது இந்த மனிதர்கள் அவனுக்கு எம்மாத்திரம்? அந்த அரக்கன் போரில் வீரர்களின் பலத்தை பிடுங்கி விழுங்கி விடுகிறான். ஆகையால் முனிவரே, அவனுடனோ அவனது சேனைகளுடனோ நான் எனது சேனைகளைக் கொண்டோ அல்லது என் புதல்வர்களுடன் கூடவோ போர் புரிய வல்லமை இல்லாதவனாக இருக்கிறேன். ஏ அந்தணரே, போரின் வகை அறியாதவனும் தேவர்களுக்கு ஒப்பானவனும் வயதில் சிறியவனும் எனக்கு மிகவும் அருமையாக உள்ளவனுமான என் மகனை எவ்விதத்திலும் நான் விடமாட்டேன். மேலும் தங்கள் யாகத்தை கெடுப்பவர்கள் இருவரும் சுந்தன் உபசுந்தன் என்பவர்களின் புதல்வர்கள் யுத்தத்தில் யமன் போன்றவர்கள். ஆகையால் அவர்களை எதிர்க்க என் மகனை அனுப்ப மாட்டேன். இந்த மாரீசனும் சுபாகுவும் அசுரர்கள், குலத்தை நிலைநிறுத்த அரக்க ஸ்திரீயிடம் பிறந்தவர்கள். அவர்கள் நல்ல வீரியம் படைத்தவர்கள், மேலும் நல்ல பயிற்சியை பெற்றவர்கள். அவர்கள் இருவரில் ஒருவனுடன் மாத்திரம் நான் எனது மந்திரர்களுடன் சேர்ந்து போர் புரிகிறேன். சுவாமி, வேறு யாதொன்றும் என்னால் செய்ய முடியாது. இந்த விஷயத்தில் தங்களை மிகவும் வருந்தி கேட்டுக்கொள்ளுகின்றேன் என்று மிகுந்த துயரத்தோடும் பணிவோடும் தசரத மன்னன் கூறினான். தசரத மன்னது அந்த பொருளில்லாத மொழிகளை கேட்ட அந்த கௌசிகருக்கு மிக பெரிதான சினம் ஏற்பட்டுவிட்டது. யாகத்தீயில் நெய்வார்க்கப்பட்டது போல அவரது கோபமானது கொழுந்து விட்டெறிவது போல வெளிக்கிளம்பிவிட்டது. தன்னுடைய அருமை புதல்வனிடம் உள்ள அன்பு மிகுதியினால் துயரமடைந்தவனாய் மனம் குழறி பேசிய அந்த தசரதன் மேற்கொண்ட மொழிகளைக் கேட்ட கௌசிக முனிவர் ரொம்ப சினம் கொண்டார். அந்த ராஜனை பார்த்து, நீர் முதலிலே கொடுக்கின்றேன் என்று கூறிய உறுதிமொழியை நீர் இப்பொழுது அவமதிக்க எண்ணம் கொண்டு விட்டீர். ரகுவம்சத்தவர்களின் இந்த குலத்திற்கு இது பொருந்தாததும் விரோதமானதுமாகும். அரசே, இதுதான் உமக்கு தகுதி என நீர் கூறிவிட்டாய். நான் வந்த வழியே திரும்பிச் சென்று விடுகிறேன். ககுஸ்த வம்சத்தில் உதித்த நீர் சொன்ன சொல் தவறியவனாக இந்த உலகத்தில் உறவினர்களோடும் கூடினவராக சுகமாக இரும். விஸ்வாமித்திரர் இவ்வாறு கோபம் கொண்டதை பார்த்து பூமி முழுவதும் நடுங்கிற்று. தேவர்களும் பயத்தை அடைந்தார்கள். உலகமெல்லாம் அஞ்சி நடுங்கியதை அறிந்த மகானாகிய வசிஷ்டர் அப்போது அரசனுக்கு தர்ம வீதியை தெரிவிக்கிறார். சக்கரவர்த்தியே, நீரோ இக்ஷ்வாகு வம்சத்தில் பிறந்தவர், இரண்டாவது தர்ம தேவதை போல உண்டானவர், நல்ல உறுதி உள்ளவர், நல்ல விரதத்தை பூண்டவர், பெருந்தன்மை உள்ளவர். நீர் தர்மத்தை விட்டு நழுவக்கூடாது. இங்கு ரகுவம்ச குலத்தில் உதித்தவர்கள் மூன்று உலகங்களிலும் தர்மாத்மா என்று புகழ் பெற்றவர்கள். ஆகையால் நீர் இப்பொழுது உம்முடைய குலத்தின் தர்மத்தை காப்பாற்ற வேண்டும். நீர் அதர்மத்தை பின்பற்றக்கூடாது. இவ்விதமாக செய்கிறேன் என்று உறுதி சொல்லிவிட்டு அந்த சொல்லை நிறைவேற்றாதவனுக்கு செய்த தர்மங்களின் பலன் இல்லாமல் போய்விடும். ஆகையால் நீர் ராமனுக்கு முனிவரோடு போக அனுமதி அளிக்க வேண்டும். அமிர்தத்தை அக்னி பகவான் பாதுகாப்பது போல இந்த குசிகரது புதல்வரான விஸ்வாமித்திரரால் பாதுகாக்கப்படப் போகும் இந்த ராமனை அவன் வில்வித்தையில் தேர்ந்தவனாக இருந்தாலும் சரி, தேராதவனாக இருந்தாலும் சரி, அரக்கர்கள் துன்புறுத்த மாட்டார்கள். இந்த முனிவர் தர்மமே உருவமாக கொண்டவர், உயரிய வீரியம் படைத்தவர், புத்தியில் மேம்பட்டவர், தவத்திற்கு இருப்பிடம். இவர் பலவிதமான அஸ்திரங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கிறார்.
சராசரங்கள் அடங்கிய இந்த மூன்று உலகங்களிலும் இவருடைய சக்தியை இதுவரை எவனும் அறிந்ததில்லை, இனி அறியவும் போவதில்லை. தேவர்களோ ரிஷிகளோ கந்தர்களோ யக்ஷர்களோ கின்னரர்களோ எவனாலும் அறிய முடியாது. அஸ்திரங்கள் எல்லாம் புருஷாஸ்வரது புத்திரர்கள் மிகவும் தர்மத்தை அறிந்தவர்கள். கௌசிகர் ராஜ்யத்தை ஆண்டு கொண்டிருந்த பொழுது அவைகளெல்லாம் அவருக்கு கொடுக்கப்பட்டன. அந்த புருஷாஸ்வரது புதல்வர்களும் தக்ஷ பிரஜாபதியின் புதல்வர்களும் பல வகையான உருவம் எடுப்பதில் வல்லவர்கள், மிகவும் ஒளி பொருந்தியவர்கள், ஜயத்தை கொடுக்கின்றவர்கள். முன்காலத்தில் ஜயை என்பவள் அசுரர்களை கொல்லுவதற்காக பல வரங்களை பெற்றாள். அஸ்திர உருவமாய் சுப்ரபை என்பவளுக்கும் பலவான்களான 500 பிள்ளைகள் பிறந்தார்கள். அந்த அஸ்திரங்களின் மகிமை முழுவதையும் தர்மாத்மாவான அந்த கௌசிகர் அறிவார். இன்னும் அஸ்திரங்களை சிருஷ்டி செய்வதிலும் அவர் வல்லமை உள்ளவர். இந்த விஸ்வாமித்திரர் இவ்வாறு பராக்கிரமம் உடையவர், புகழ்பெற்றவர், தேஜஸ் உள்ளவர், தர்மம் அறிந்தவர். இவருக்கு முன் நடைபெற்றது, இனி நடக்கப் போவது இவை எல்லாம் நன்கு தெரியும். ராஜனே, ராமனை இவருடன் அனுப்புவதில் நீர் தயக்கத்தை அடையக்கூடாது. உமது புதல்வனது நன்மையின் பொருட்டே உம்மை அடைந்து அவர் யாசிக்கிறார் என்று தெரிவித்தார். வசிஷ்ட முனிவரது இந்த சொற்களை கேட்ட தசரத மன்னரும் கலக்கம் நீங்கியவராகி ஒளியையும் மகிழ்ச்சியையும் அடைந்து ராகவரை விஸ்வாமித்திரரோடு அனுப்புவதற்கு மனம் ஒப்பினார். ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா.